குடும்பத்தில் நிம்மதி இல்லையா? ஏன்னா இன்றைக்கி நிறைய குடும்பத்தில் பணம் இருக்கும், வீடு இருக்கும், தேவையான விஷயங்கள் இருக்கும், நிம்மதி மட்டும் இருக்காது. நிறைய பேர் பணம் மட்டும்தான் நிம்மதி நினைக்கிறாங்க. நிறைய இடங்கள்ல இன்றைக்கும் பணம் இருந்து நிம்மதி இல்லாத நிலை ஏற்பட்டதெல்லாம் இருந்துக்கிட்டு தான் இருக்குது. ரொம்ப நான் அடிக்கடி சொல்லுவேன், எல்லாருக்கும் பணம் தேவைன்றது தான் இன்றைக்கி மனிதனுடைய வாழ்க்கையாக இருக்குன்னு. அதை தாண்டி நிம்மதி தேவைங்கிறது தான் முக்கியம். ஏன்னா நிம்மதி மட்டும் இல்லைன்னா அதோடு அவங்க வாழ்க்கையை சீரழிஞ்சு போன மாதிரி தான். எதை தொட்டாலும் சங்கடங்கள், மன நிறைவே இருக்காது, என்னடான்னு ஆகிடும். ஏன் நைட்டு வீட்டுக்கு வரோம், இல்லை ஏன் வெளியில் போகிறோம், ஏன் தூங்குறது, ஒரு தூக்கம் கூட வராது. எல்லாருக்கும் தெரிஞ்சது. நிம்மதி இல்லைன்னா நிம்மதி போனால் எல்லாம் போச்சுன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி பண்ணிட்டோம் அப்படின்னா வீட்டில் மன நிம்மதி ஏற்படும். இது வந்து ஒரு தடவை கட்டினோம்னா நமக்கு வந்து ஒரு ஆறு மாத காலத்துக்கு வேலை செய்யும். அதனால் நிம்மதி கிடைக்கணும்னா இது ஒரு எளிய பரிகாரம், இது செய்யுங்க. இதை என்னைக்கு செஞ்சால் சிறப்புங்கிறதையும் கூடுதலாக சொல்கிறேன். வணக்கம், வாழ்க நலம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, குடும்பத்தில் நிம்மதி இல்லையா? ஏன்னா இன்றைக்கி நிறைய குடும்பத்தில் பணம் இருக்கும், வீடு இருக்கும், தேவையான விஷயங்கள் இருக்கும், நிம்மதி மட்டும் இருக்காது. ஒரு காலத்தில் வந்து அது ரொம்ப கம்மியாக இருந்தது. இன்றைக்கி நிறைய பேர் வீட்டில் நிம்மதிகள் கிடையாது. ஏன்னா நிறைய பேர் பணம் மட்டும்தான் நிம்மதி நினைக்கிறாங்க. நிறைய இடங்கள்ல இன்றைக்கும் பணம் இருந்து நிம்மதி இல்லாத நிலை ஏற்பட்டதெல்லாம் இருந்துக்கிட்டு தான் இருக்குது. ரொம்ப நான் அடிக்கடி சொல்லுவேன், எல்லாருக்கும் பணம் தேவைன்றது தான் இன்றைக்கி மனிதனுடைய வாழ்க்கையாக இருக்குன்னு. அதை தாண்டி நிம்மதி தேவைங்கிறது தான் முக்கியம். ஏன்னா நிம்மதி மட்டும் இல்லைன்னா அதோடு அவங்க வாழ்க்கையை சீரழிஞ்சு போன மாதிரி தான். ஏதோ ஒரு படத்தில் சொன்ன மாதிரி, எங்கே நிம்மதி எங்கே நிம்மதி அங்கே தேடி நான் போகிறேன்னா மாதிரி, அந்த மனசுக்குள்ளே அவ்வளோ குழப்பங்கள் இருக்கும். எதை தொட்டாலும் சங்கடங்கள், மன நிறைவே இருக்காது, என்னடான்னு ஆகிடும். ஏன் நைட்டு வீட்டுக்கு வரோம், இல்லை ஏன் வெளியில் போகிறோம், ஏன் தூங்குறது, ஒரு தூக்கம் கூட வராது. எல்லாருக்கும் தெரிஞ்சது. நிம்மதி இல்லைன்னா நிம்மதி போனால் எல்லாம் போச்சுன்னு சொல்லுவாங்க. நிம்மதி போனால் எல்லாம் போச்சு. சரி, நிறைய பேர் என்கிட்ட arulvakku கேட்க வரும்போது கேட்குற ஒரு விஷயம், குடும்பத்தில் நிம்மதியே இல்லை, குடும்பத்தில் நிம்மதியே இல்லை. கண்டிப்பாக அதாவது இப்போ ஒரு ஒரு விஷயம் நான் பொதுவாக சொல்கிறது உண்டு, நிம்மதிங்கிறது எங்கேயோ இருந்து வர்றதில்லை, எங்கேயோ இருந்து வாங்குறதும் கிடையாது. நம்ம தான் செஞ்சுக்கணும் அந்த நிம்மதியை, நம்ம தான் வீட்டில் உருவாக்கிக்கணும். நிம்மதி நம்மக்கிட்ட தான் இருக்குது. ஆனால் அதையும் தாண்டி மனம் அலையும். ஏன்னா எல்லாருக்கும் எல்லாம் தெரிஞ்சிடாது இல்லை. இப்போ எனக்கு சமைக்க தெரியாது, இன்னொருத்தருக்கு சமைக்க தெரிஞ்சிருக்கும். இப்படி ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு திறமைகள் இருக்கும். நிம்மதியை தேடுறதுங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. சரி, இப்போ அந்த மாதிரி நம்ம நிம்மதி குழப்பங்களில் இருக்கிறோம், நிம்மதி வேணும். ஆன்மீக ரீதியாக இதுக்கு என்ன செய்யலாம்? மனோரீதியாங்கிறது ஒரு ரகம்.
ஆன்மீக ரீதியாக இதுக்கு என்ன பரிகாரங்கள் இருக்குன்னா இருக்குது. இந்த மட்டை தேங்காய் இருக்குல்ல, நம்ம முகூர்த்த தேங்காய்னு கூட சொல்லுவாங்க. கல்யாணத்துலலாம் திருமாங்கல்யம் வச்சு அதில் தான் சுற்றி வச்சுருப்பாங்க தாலி கட்டுறதுக்கு முன்னாடி. இல்லை கலசங்களுக்கெல்லாம் அந்த தேங்காயை வைப்பாங்க. இதுக்கு பேர் மட்டை தேங்காய் இல்லை முகூர்த்த தேங்காய்னு சொல்லுவாங்க. மங்கள தேங்காய், இது மாதிரி ஏதோ ஒரு பேர் இருக்கும். அந்த தேங்காய் நமக்கு ஒரு நாலு தேங்காய் நமக்கு வேணும். அந்த நாலு தேங்காய் வாங்கிட்டு வந்து வச்சுருங்க. அடுத்தது சந்தனாதி தைலம்னு ஒரு தைலம், அது நாட்டு மருந்து கடையில் கேட்டால் கிடைக்கும். சந்தனாதி தைலம், இந்த இதையும் வாங்கிக்கிங்க. அந்த தேங்காய் பூரா அந்த சந்தனாதி தைலத்தில் நல்லா மு குளிர நல்லா தேய்ச்சிடணும். அந்த தேங்காய் பூரா நாலு தேங்காய் இருக்கு இல்லையா, அந்த நாலு தேங்காயிலையும் இந்த சந்தனாதி தைலம் ஒரு அரை லிட்டருக்கு மேலே வேணும். அது ஏன் அப்படின்னா இது மட்டை தானே, தேங்காய் வந்து மட்டை, அதனால் எண்ணெய் பட்டாலுமே உள்ளே இழுத்துக்கும் அது. அதனால் ஓரளவுக்கு நமக்கு தேவை. அதனால் சந்தனாதி தைலத்தை பூராமே நாலு தேங்காயிலையுமே சுத்தமாக நல்லா தடவிக்கணும். தடவிட்டு கொஞ்சம் கல் உப்பு எல்லாத்துலேயும் சும்மா ஒரு ஒரு ஸ்பூன் ஒரு ஸ்பூன் எல்லாத்துலேயும் கல் உப்பு அங்கங்கே சும்மா அமுக்கிக்கணும். அது ஒரு சாஸ்திரத்துக்கு, அது கொஞ்சம் பலத்துக்கும் கூட ரெடி பண்ணி வச்சுங்க. அதுக்கு ஒரு சந்தன பொட்டு குங்குமம் வச்சு தயார் பண்ணி வச்சுங்க. நாலுத்தையும் சாமி முன்னாடி வச்சுருங்க. வச்சுட்டு ஒரு மூணு நாள் சாமி கும்பிடுங்க. உங்களுக்கு எந்த சாமியை பிடிக்குமோ அந்த சாமியை நினச்சி சாமி கும்பிட்டுங்க. நான் தான் சொல்லியிருக்கேனே, மந்திரம் அப்படிங்கிறதே வந்து நாம மந்திரமே போதும். எந்த சாமி பிடிக்குமோ அந்த சாமியுடைய பேரை சொல்லியே நான் இப்போ இப்போ சொல்லியிருக்கேன். இப்போ மகா மகாலட்சுமின்னு வச்சுக்கோங்க, ஓ மகாலட்சுமியே நமகன்னு சொல்லிக்கலாம். இல்லை சரஸ்வதியே நமகன்னு சொல்லிக்கலாம். சரஸ்வதி படிப்புக்கு, துர்க்கையே நமக, சாமி பேரை சொல்லி நமகன்னு சொல்லிக்க வேண்டிதான். இதுதான் அது. இது மாதிரி ஒரு உங்களால் எவ்வளோ நேரம் சொல்ல முடியுமோ சொல்லிக்கிங்க. சொல்லி பூஜையை பண்ணி வச்சுக்கிங்க. இது பூ போட்டு பூஜை பண்ணால் இன்னும் நல்லது. பூவை வந்து அது மேலே போட்டு பண்ணலாம், அல்லது குங்குமத்தை போட்டு பண்ணலாம், அல்லது விபூதி போட்டு பண்ணலாம். இப்படி ஏதாவது மந்திரங்கள் சொல்லும்போது அதுக்கு தகுந்த மாதிரி அதில் ஏதாவது நம்ம போட்டு பண்ணால் இன்னும் கொஞ்சம் கூடுதல் விசேஷமாக இருக்கும். அது தேவைன்னா அப்படி செய்துக்கலாம். ஒரு மூணு நாள் பூஜை பண்ணிக்கங்க. பூஜை பண்ணி முடித்ததும் என்ன பண்ணுங்கள், மஞ்சள் நூல், இந்த அதுனா அந்த பூ கட்டுவாங்க இல்லையா, அந்த பூ கட்டுற நூலை எடுத்து மஞ்சள் தடவி கூட நீங்கள் அந்த தேங்காய்க்கு குறுக்கன்னு எடுக்க கொஞ்சோண்டு சும்மா ஒரு இதுக்காக அப்படி சுற்றிக்கணும். ஏன்னா கட்டுன்னு ஒன்று இருக்கணும் இல்லையா, அதுக்காக அந்த நூலை போட்டு சுற்றிங்க. நாலுக்குமே தனித்தனியாக சுற்றிங்க. சுற்றி தயார் பண்ணி எடுத்து வச்சுட்டு இதை உங்கள் வீட்டை சுற்றி எங் நாலு மூளை பள்ளம் எடுத்துங்க. பள்ளம் எடுத்து அந்த பள்ளத்தில் இதை உள்ளே போட்டு நிற்கிற மாதிரி, தேங்காய் படுக்கிற மாதிரி கூடாது, நிற்கிற மாதிரி வச்சுட்டு எல்லாத்துலேயும் ஒரு கிலோ ஒரு கிலோ உப்பை போட்டு மண்ணை போட்டு மூடிட வேண்டியதான். கொஞ்சம் மஞ்சத்தூளை போட்டு மூடிடணும். மூடிட்டு ஒரு கற்பூரத்தை ஏற்றி விட்டுடுங்க. இதுதான். இல்லை நம்ம இருக்கிற வீடெல்லாம் அந்த மாதிரி இடம் பள்ளம்லாம் தோண்ட முடியாது, வீடு சு ஃபுல்லாக இருக்குது, இல்லை ஃப்ளாட்டில் இருக்கிறோன்னா அவங்களும் இதை செய்யலாம் தாராளமாக. எப்படி செய்யணுன்னா இதே மாதிரி தயார் பண்ணி வச்சுக்கிட்டு நான் சொன்ன மாதிரி தான் அதே தான் தயார் பண்ணி வச்சு என்ன பண்ணுங்கள், ஒரு சிகப்பு துணியில் அந்த தேங்காயை போட்டு கட்டிடுங்க. நீட்டில் நீட்டு வாக்கில் வச்சு கட்டிடுங்க. கட்டி வீட்டில் தொங்க விட்டுடுங்க. இந்த பக்கம் ஒரு ரூமில் எங்கேயாவது ஒன்று, வெளி பக்கம் ரூமில் ஒன்று, இந்த சைடு எங்கேயாவது இப்படி இருக்கிறதுல நான் நாலு தேங்காயை நாலு பக்கமாக பகிர்ந்துக்க வேண்டிதான்.
எங்கே நமக்கு இடம் கிடைக்குதோ அந்த இடத்த அந்த இடத்த தொங்க வாசலில் ஒன்று தொங்க விட்டுக்கலாம். வாசலில் கட்டினா என்னடா அவ்வளோ பெருசாக அப்படின்னு எதிர் வீட்டுக்காரன் பார்ப்பான்னா, உள்ளே இந்த பக்கம் ஒன்று எங்கேயோ ஒன்று வீட்டுக்குள்ளே நம்ம கட்டி வச்சுக்க வேண்டியதான். இந்த மாதிரி பண்ணிட்டோம் அப்படின்னா வீட்டில் மன நிம்மதி ஏற்படும். இது வந்து ஒரு தடவை கட்டினோம்னா நமக்கு வந்து ஒரு ஆறு மாத காலத்துக்கு வேலை செய்யும். இதில் வந்து ஒரு எளிமையான ஒரு விஷயந்தான் அது, பெரிய செலவும் கிடையாது. நான் அடிக்கடி சொல்லுவேன், நம்ம சொல்லக்கூடிய பரிகாரங்கள் வந்து வீடியோவில் கொடுக்குற எந்த பரிகாரமும் அதிக செலவில்லாதது தான் சொல்லுவேன். ஈஸியாக இருக்கிற மாதிரி தான் நம்ம சொல்லுவோம். ஏன்னா அப்போ தான் மக்களால் செய்ய முடியும். இப்போ இது மண்ணில் மட்டும்தான் புதைக்கணும் அப்படின்னா நிறைய பேர் செய்ய முடியாது. நிறைய பேர் வீடு சொந்தமாக கிரவுண்ட் ஃப்ளோர் இது வச்சுருக்கிறவங்க மட்டும்தான் செய்ய முடியும். அதனால் நீங்கள் தாராளமாக வீட்டுக்கல்ல தொ கட்டி தொங்க விடலாம். இதே வந்து ஒருவேளை தொங்க விடுறது கூட வாய்ப்பு இல்லைன்னா எங்கேயாவது அந்த கபோர்டெல்லாம் இருக்கும் இல்லையா, நம்ம வீட்டுக்குள்ளே அந்த சைடு கபோர்டெல்லாம் அதுக்குள்ளே கூட வச்சுக்கலாம். ஆக மொத்தம் ஒன்று பூமிகளை புதைக்கணும், இல்லை எங்கேயாவது வச்சுக்கணும். வச்சோம்னா நமக்கு நல்லது. இது வந்து நிம்மதி கிடைக்கும் வீட்டில். நிம்மதி தான் வாழ்க்கையில் முக்கியம். அதனால் நிம்மதி கிடைக்கணும்னா இது ஒரு எளிய பரிகாரம், இதை செய்யுங்க. இதை என்னைக்கு செஞ்சால் சிறப்புங்கிறதையும் கூடுதலாக சொல்கிறேன். ஞாயிற்றுக்கிழமை அன்றைக்கி இதை செய்கிறது சிறப்பு. ஞாயிற்றுக்கிழமை அன்றைக்கி தான் இதை பண்ணணும். அதை விட்டாச்சு அப்படின்னா நீங்கள் அமாவாசைக்கு பண்ணலாம், அப்படி இல்லைன்னா அஷ்டமிக்கும் பண்ணலாம். இதில் ஏதாவது ஒரு நாள் இதை எடுத்து செய்யுங்க, ரொம்ப நல்லதாக இருக்கும். நான் சொன்னபடி செய்து உங்களுடைய வாழ்க்கையில் வளம் பெற்று நலம் பெறுங்க. நன்றி, வணக்கம், வாழ்க நலம்.
காமாக்யா ருத்ர பீடம் இந்த யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் டச் பண்ணுங்க. அப்பதான் அடுத்தடுத்த நிகழ்ச்சிக்கான நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனே வந்து சேரும்.